அதான் இன்னைக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு இப்போ. அதான் சரி பேசலாமே போட்டேன். எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் உட்காந்து ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. நல்லா தெரியுதா ஃபேஸு? வெயில் வந்துருச்சு, வெயில் வந்து விட்டது. அப்படின்ட்டு ஆற்றுனால ஒன்றும் தெரியுதான்னு தெரியல. இருந்தாலும் தெரிஞ்சால் சொல்லுங்கள், தெரியலைனாலும் சொல்லுங்கள் ஃபேஸு. ஓகே, இன்னும் யாரும் வரக்கானும். சரி வருவாங்க. ஒரு நிமிஷம். வண்டி சவுண்டு கேட்டுச்சா? அதான் சரி போய் பார்த்தேன். இன்னும் யாரும் வரக்கானோம். அங்கே வெளியில் இருந்த ஊஞ்சல் அங்கே இருக்கு பாருங்க. இந்த இருக்கா? தான் எங்கள் வீட்டோட பின்பூஸ். இது வீட்டுக்குள்ள. நான் யாரும் வரல. சரி, பொறுமையாக இருப்போம். ஒன்ஸ். ஓகே. இப்போ சொல்லுங்கள், எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா மத்தியானம்? நான் நல்லா சாப்பிட்டேன் இன்னைக்கு. சாப்பிட்டே மூச்சு விட முடியாமல் இருக்கு. மணி என்ன 3 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்ருப்பீங்க எல்லாரும் நம்புறேன். அது லைவ்ல வந்து சொல்லிட்டு போங்க என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு.
என்னங்க யாரும் இன்னும் வர காணோம்? 3 நிமிஷம் ஆச்சு. லைவ் ஆரம்பித்து 3 நிமிஷம் ஆச்சுங்க, இன்னும் யாரும் வரல. சரி ஓகே, ஈவினிங் 6 மணிக்கு வந்து லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். ஓகே, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். மறக்காமல் சாயந்தரம் 6 மணி இல்லாட்டி ஒரு 6:30, ஒரு 6:10. ஏன்னா 6 மணி நான் சொல்லுவேன், அப்போ தான் எனக்கு வேலையெல்லாம் வரும், ஒவ்வொரு வேலையாகும். அதனால் கொஞ்சம் ஒரு 6:30க்குள்ளே வந்துடுவேன். ஓகே, பாய். யாரோ ஒருத்தவங்க வந்துட்டாங்க, யார் அது? சரி ஓகே, பாய்ங்க. 6 மணிக்கு வாங்க, பேசலாம் நிதானமாக. என்னங்க நம்ம பாய் சொன்னால் தான் அப்போ தான் வர்றீங்க. இப்போ 2 பேர், யார் இந்த 2 பேர்? எனக்கு ஹாய் ஹலோ சொன்னால் தானேங்க யார் என்ன ஏதுன்னு டீட்டெயில் தெரியும். 4 பேர், 4 பேர் இருக்கீங்க. பட் ஆனால் மெசேஜ் எதுவும் பண்ண காணும். சரி ஓகே, இருக்குது. காத்தாடி போட்டால் சவுண்டு கேட்கும்ட்டு காத்தாடி போடாமல் இருக்கேன். ஹாய்மா, ஹாய் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்பவும் சாயந்தரம் 6 மணிக்கு வந்து லைவ் போடுவேன். எனக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு, அதான் சரி லைவ் பண்ணுவோமே அப்படின்னு லைவ் போட்டேன். Thank you thank you.
6 பேர் லைவ்ல இருக்கிறாங்க. ஆனால் யாரும் என்ன இது, ஒரு வேலை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்காங்களா என்னவோ தெரியல. அதனால கம்முன்னு பேசாமல் எதுவும் இருக்காங்க. பரவாயில்ல. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நான் கேட்டதுக்காண்டியே எல்லோரும் நிறையா என்னோடய வீடியோ இப்போ போட்ட ஒரு வீடியோ கொஞ்சம் பார்த்துருக்கீங்க. கொஞ்சம் வியூவர்ஸ் போயிருக்கு. ஏன்னா ஒரு 40 வியூவர்ஸ் 50 வியூவர்ஸ் போய்கிட்டு இருந்த இடத்துல ஒரு 500 வியூவர்ஸ் போயிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அந்த ஒன்று வியூவர்ஸ் போனோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா முதல்ல தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். இடையில கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதனால் வீடியோ போட முடியல, போடலை. சேனலே அப்படியே சுத்தமாக ட்ராப் ஆகி அப்படியே நின்றுச்சு. 4000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, ஆனால் சேனல் வந்து ட்ராப் ஆகி அப்படியே நின்றுச்சு. அப்புறம் வியூவர்ஸே சுத்தமாக போகலை. நானும் வீடியோ எப்போயாவது எனக்கா டைம் கிடைக்கும்போது வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து போகலை, அந்தளவுக்கு ரீச் ஆகலை. 3 பேர், 4 பேர், 5 பேர், அப்புறம் அதுவே கொஞ்சம் 10 பேர், ஒரு 30 பேர் ஆச்சு, 50 பேர் ஆயிடுச்சு, அப்படியே நின்றுச்சு. இப்போ தான் நேற்று போட்ட வீடியோ நினைக்கிறேன், கொஞ்சம் 500 வியூவர்ஸ் போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். அந்த 500 பேர்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமே இந்த வீடியோ, இந்த லைவை பார்த்துட்டு போய் அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் என் மனமார்ந்த மிக்க மிக்க நன்றி. இன்னும் கொஞ்சம் கை தூக்கி விட்டிங்கன்னா போதும், எந்திரிச்சு வந்துடுவேன். என்னுடைய சேனலையுமே காப்பாற்றிடுவேன். எப்படியாவது எதுலையாவது நம்ம சம்பாரித்து காட்டணும் அப்படின்னு தான் ஒரு வைராக்கியத்தில் நம்ம எங்கேயும் போகல, வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். செல்லும் வச்சுருக்கோம். செல்லில் வெட்டியாக வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மளாக நமக்கு தெரிஞ்சதை நம்ம போடுவோமே அப்படின்னு தான் போட்டது. அடுத்த வீடியோ நம்ம பார்க்குறோம். அதே இது நமக்கு தெரிஞ்சதை நம்ம பேசுவோம். கிறுக்கு மணி எதை பேசினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, ஏதோ வியூவர்ஸ் போனால் போட்டும், இல்லையா அது போகலைன்னா விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். ஆனால் நல்லா போச்சு, சப்ஸ்கிரைபர் நல்லா வந்தாங்க. அதனால சரி அப்போது நம்மளையும் மதித்து பார்க்குறாங்க, அப்போ நம்ம வீடியோலாம் போடலாம் அப்படின்ட்டு தான் அப்புறம் வீடியோலாம் போட ஆரம்பித்தேன்.
பேர் வந்துட்டாங்களே தவிர, பட் ஆனால் அந்த வாட்ச் டைம் மட்டும் இன்னும் வரவே இல்லை. அந்த யூடியூப் டார்கெட்டை எப்படியாவது நான் ரீச் பண்ணணுங்கிறக்காண்டியே தான் இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். 2 வருஷம் ஆச்சு, இதோட 3வது வருஷம். ஆனால் என்னால் மட்டும் அந்த ரீச் பண்ணவே முடியல. எல்லோரும் யூடியூப்பில் எவ்வளோ வீடியோ நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். எல்லோரும் நான் 1 வீக்கில் பண்ணிட்டேன், 2 வீக்கில் பண்ணிட்டேன், 2 மந்த்ஸில் பண்ணிட்டேன், 1 மந்த்தில் பண்ணிட்டேன், என்னோட டார்கெட்டை இவ்வளோ ரீச் பண்ணலாம் அவ்வளோ ரீச் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு எப்படி என்ன ஏதுங்கிறது ஏறவே மாட்டேங்குது. எப்படி அதை பண்ணாங்க, எப்படி அவங்களுக்கு மட்டும் க்ரோத் ஆகுது, நமக்கு ஏன் ஆகலை, நமக்கு எப்போவுமே இப்படி தானே வியூவர்ஸ் போகுது, இப்படி தான் ஒரு லைக் கூட நமக்கு கிடைக்காது, ஒரு கமெண்ட் எதுவுமே வராது செய்யாது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இதில் வந்து அச்சீவ் பண்ணணும், ஒரு பொண்ணாக இருந்துட்டு நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது. இது கூட நீங்கள் நினைக்கலாம், இதில் தான் சம்பாதிக்க முடியுமா, இப்படி தான் சம்பாதிக்க முடியுமான்னு நீங்கள் நினைக்கலாம். பூ கட்டுவேங்க, பூ கட்டுவேன். சின்ன சின்ன வீட்டு வேலையை யாரும் எதுவும் சொன்னால் செய்வேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கெல்லாம் வந்து வீட்டு வேலை பார்க்குறதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. பூ கட்டுவேன், வீட்டிலே இருந்து பூ கட்டுவேன், பிள்ளைகளை பார்த்துப்பேன், நீ வீட்டிலேயே இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் வீட்டிலேயே வச்சுருக்காங்க. கம்மா வீட்டு வேலைக்கு போனேன், இப்போ போகலை. அப்புறம் பால் கடைக்கு கொஞ்ச நாள் வேலைக்கு போனேன், அதுவும் இப்போ போகலை. ஏன்னா டைமிங்கே வந்து கரெக்டாக வர மாட்டேங்கி. அங்கே வேலைகளுக்கு போனால் வீட்டில் பிள்ளைகளை வந்து பார்க்க முடியலை. ஒரு பையன்தான், இந்த ஒரு பையனுமே சாயந்தரம் பால் கடைக்கெல்லாம் போனால் காலையில் 7:30 மணிக்கு போயிட்டு நைட்டு 7:30 மணிக்கு வர மாதிரி. அப்போ பையனை பார்க்குறதுக்கு டைமே இருக்காது. காலையில் 7:30 மணிக்கு அவசர அவசரமாக நான் கிளம்புற டயத்துலேயே அவனையும் ஸ்கூலுக்கு கிளப்பணும். சாயந்தரம் 4 மணி 4:30க்கு வருவான். வந்தோடனே அவன் வீட்டில் இருப்பான், நான் இப்போ கடையில் இருப்பேன். பார்க்க முடியல. ஹோம்ஒர்க் எழுதுறானா, என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறாங்கிற எதையுமே பார்க்க முடியல. 7:30 மணிக்கு மேலே வரோமா, நம்ம டயர்டாக இருக்குன்னு சாப்பாடு செஞ்சு சாப்பாடை கொடுக்குறோம். துணி துவைக்கிறதா இருந்தால் துணி துவைச்சி போடுறோம். பாத்திரம் அப்போ தான் கழுவுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு தான் டைம் இருக்குது. இதுக்கிடையில் பிள்ளைகளை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வேணான்னு சொல்லிட்டாங்க அந்த பால் கடையை. அப்புறம் தான் சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டில் டைம் எப்போவும் பூ கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுவும் கிலோவுக்கு 60 ரூபா, 60 ரூபாயா இல்லை 80 ரூபா. இப்போ 80 ரூபா ஆக்கிட்டாங்க. ஒரு கிலோவுக்கு 80 ரூபா. மல்லிகைப்பூக்கு 80 ரூபா. ஜாதிப்பூ முல்லைப்பூக்கெலாம் அரை கிலோவுக்கு 80 ரூபா.
ஆனால் அந்த ஜாதிப்பூ முல்லைப்பூ வந்து அரை கிலோ வந்து கட்ட மாட்டேன். 300 300 300க்கு 42 ரூபான்னு நினைக்கிறேன் கொடுப்பாங்க. அதை வாரம் முழுக்க வேலை பார்த்து சந்தைக்கு யூஸ் பண்ணிப்பேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு யூஸ் பண்ணிப்பேன். இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால தான் சரி லைவாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி பார்ப்போம். இதுலேயும் வரலைன்னா இந்த யூடியூப் இதே கைவிட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு மாதம் பார்ப்போம். நமக்கு க்ரோத் ஆச்சுன்னா ஓகே யூடியூப்பில் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் இப்போ வீடியோ திரும்பவும் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் அப்படி க்ரோத் ஆகி நின்றுச்சுன்னா சேனலை வந்து டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப புது சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு, மறுபடியும் புதுசாக தொடர்ந்து வரணுமா அப்படின்னு ஒரு மலைப்பு. அதனால தான் நான் அந்த இது எதுவுமே பண்ணலை. எப்போவுமே மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நம்ம இத்தனை வருஷம் உழைக்கிறோம், நம்ம உழைப்புக்கு தகுந்த வாக்கில் ஊதியம் இல்லையே அப்படின்ட்டு அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் சேனல் வந்து க்ரோத் ஆகும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அதுக்காண்டியாகவே தான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். உங்ககிட்டயும் உங்கள் சப்போர்ட்டை கேட்டுக்கிட்டே இருக்கேன். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் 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 என்னுடைய எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் வாட்ச் டைம் வந்து இன்க்ரீஸ், பேமெண்ட் கட்டி வாட்ச் டைம் இன்க்ரீஸ் நிறைய பண்ணுறாங்க. ஆனால் அது என்னாலலாம் பண்ண முடியாது. பேமெண்ட்லாம் 10,000 20,000ன்னு பேமெண்ட்டு. இத்தனை மணிக்கு இத்தனை வாட்ச் டைம் வேணும்னா இவ்வளோ காசு கட்டணும் அப்படின்னு சொல்லி வருது. அதுதான் அந்த இதுலலாம் அந்த இதுக்கெல்லாம் நம்ம போகலாம். அந்த அளவுக்கு நம்ம வசதி வாய்ப்பு இருந்தால் ஏன் நம்ம யூடியூப்பில் வீடியோ போட போகிறோம் சொல்லுங்கள்? போட மாட்டோம்ல. ஹாய். ஓ, வெளிநாடு. ஓகே ஓகேங்க. சொந்த ஊரே அதுவா? இல்லை வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்களா? எதுக்கு வாட்ஸ்அப்? குன்றக்குடி, சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி.
Sri Lanka, Sri Lanka. நான் சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி. முருகன் கோவில் குன்றக்குடி, காரைக்குடி பக்கம். 4 வயசு, 4 வயசுலேயே வந்துட்டீங்களா? Okay okay okay. அங்கேயே ஒர்க் பண்ணுறீங்களா? அப்போ தமிழ் தெரியுமா? என்னுடைய இன்ஸ்டா ஐடி அருள் தீபானே சர்ச் பண்ணுங்கள். Arul Deepa 5 Insta ID. இந்த உழைப்பே வந்து என்னுடைய பையனோட ஆசையெல்லாம் நிறைவேற்றணுங்கிறக்காண்டியாக தான் இந்த முயற்சியுமே. அதனால தான் இன்னும் கைவிடாமலே இருக்கேன். என்றைக்காவது ஒரு நாள் நம்ம ஜெயிப்போம். அன்னைக்கு என் பையன் சின்ன பிள்ளையிலேருந்து ஆசைப்பட்ட ஒன்றே ஒன்று தாங்க, அவன் ஓட்டுற மாதிரி காரோ பைக்கோ கேட்டான். அது இத்தனைக்கும் இன்ஸ்டாவில் வெறும் 3000 4000க்கு போடுறாங்க. ஆனால் அது கூட என்னால் வாங்க முடியலை. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த இதை அவனுக்கு எப்படியாவது அதை வாங்கி கொடுக்கணும், சர்ப்ரைஸ் தான் வாங்கி கொடுக்கணும் என்னுடைய ஆசை.
யாரும் இல்லை லைவ், அவ்வளோதான். யாரும் எல்லோரும் போயிட்டாங்க போல. சரி ஓகே, ஈவினிங் 6 மணிக்கு லைவ் போடுறேன். ஓகே, அப்போ வாங்க திரும்ப பேசலாம். ஓகே பாய். அதான் என்னோடய இன்ஸ்டா ஐடி சொல்லிட்டேனே. இங்கிலீஷில் அருள் தீபான்னு அடிங்க. 5 நம்பர் வந்து 5 பக்கத்து என்னுடைய வந்து இன்ஸ்டா ஐடி வரும். ஓகே பாய். வணக்கம் வணக்கம். அதான் சாயந்தரம் வரேன்னு சொன்னேன். Hello hello. அவன் தான் என் பையன் தான் ஃபஸ்ட்டு. பாருங்கள், என்னோடய ஃபஸ்ட்டு நான் போட்ட வீடியோ எல்லாத்துலேயுமே என் பையனோட சேர்ந்து தான் நான் போட்டிருப்பேன். அவன் தான் வந்து சொன்னான், அம்மா நம்ம இந்த மாதிரி வீடியோ போட்டால் வந்து அவன் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பமே ஆரம்பித்து வச்சான். அவன் தான் வந்து இதை வந்து ஆரம்பித்து வச்சான். அம்மா நம்ம இதில் வந்து வீடியோ போட்டால் காசு வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பசங்க வீடியோ வந்து இதெல்லாம் பார்க்குறாங்கல்ல, செல்லு பார்க்குறது, அதில் வந்து அந்த வீடியோ போடுறதெல்லாம் எப்படி போடணும் என்ன ஏதுன்னு அதெல்லாம் பார்த்து, அம்மா இப்படி போட்டால் நமக்கு காசு கிடைக்குமா, நீ எனக்கு கார் வாங்கித்தாம்மா, எனக்கு நான் ஓட்டுற மாதிரி கார் வாங்கித்தாம்மா அப்படின்னு சொல்லி, சரி பையன் ஆசைப்பட்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காண்டியா சரி போடுவோண்டா அப்படின்னு சொன்னேன்.
அதான் இன்ஸ்டா ஐடி சொல்லிட்டேனுங்க. அருள் தீபான்னு சொல்லி இன்ஸ்டாவில் சர்ச் பண்ணுங்க. லைவ்ல எப்படிங்க நம்பர்லாம் இது பண்ண முடியும்? சாரிங்க, நம்பர்லாம் இது பண்ண முடியாது. அதான் இன்ஸ்டா ஐடி சொல்கிறேன், இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, அதில் நான் பார்த்துக்கிறேன். ஓகே, பாய்ங்க. பையன் ஸ்கூல் போயிருக்காங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ஸ்கூலுக்கு போயிருக்கான் பையன். சாயந்தரம் ஈவினிங் வந்தோடனே சாயந்தரம் லைவ்ல வந்து காட்டுறேன் அவனை. அப்படி இல்லையா என்னுடைய வீடியோ எல்லா வீடியோவும் போய் செக் பண்ணி பாருங்கள், என் பையன் இருப்பான். எல்லா வீடியோலையுமே என் பையன் இருப்பான். அவன் எல்லாம் லைவ் முதல் கொண்டு லைவ்லலாம் வந்து நிறையா பேசியிருக்கான். நிறைய மாமாமாருங்க, மச்சான்மாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் இதில் நிறைய பேர் என் பையனோட ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க. சரி, ஓகே, ஈவினிங் வாங்க பேசலாம். ஓகே, பாய். இப்போ இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள், பேசலாம். Okay, bye.